ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான கமகமன் மணத்தோட ஒரு சாம்பார் தான் பண்ண போகிறோம். அந்த மணத்துக்கு நான் என்ன சேர்க்குறேன்னு சொல்லிட்டு நீங்களே இந்த சாம்பார் ரெசிபியை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுப்பீங்க. இப்போ நான் பருப்பை கழுவி எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் மஞ்சள் தூள், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் ஜீரகம், அதுக்கப்புறம் உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ காய்கறி வெட்டி வச்சுட்டேன் பாருங்கள். கேரட்டு, பீன்ஸு, புடலங்காய், சின்ன வெங்காயம், கத்திரிக்காய், இவ்வளோ தான் நான் இன்றைக்கி சாம்பாருக்கு எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கடுகு, கருவேப்பிலை, ஜீரகம் போட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயத்தை லைட்டாக வதக்கிட்டு கத்திரிக்காய் போட்டுடலாம். கத்திரிக்காயும் கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். அப்போ தான் வந்து சீக்கிரம் வேகும், நல்லா மசிஞ்சும் போகும். அடுத்தது கேரட்டு, பீன்ஸு, புடலங்காய் இந்த காயும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது காய் போடணும்னா அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக விடலாம். காயெல்லாம் நல்லா வெந்தால் தான் மசிஞ்சு போகும். அப்போ தான் இந்த பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, இல்லாட்டி காயை ஒதுக்கி வச்சுருவாங்க. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். இதில் வந்து பருப்பு வேக வச்சுருந்தேன்ல ஒரு பக்கத்தில், அதுவும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கரண்டியாலே நல்லா கிண்டி விட்டோன்னா நல்லா மசிஞ்சிருச்சு, நல்லா வெந்திருந்தது பருப்பு. இப்போ கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துருக்கிறேன். அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள், அடுத்து சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள். இப்போ வந்து மணத்துக்காக ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். மல்லித்தூள் சேர்த்து பாருங்களேன், சாம்பார் சூப்பராக மணக்கும். இப்போ வேக வச்சு மசிச்சு வச்ச பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டு இறக்கணுன்னா நம்மளுடைய சாம்பார் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். நீலக்கடலுடன் இணைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.